சில பேர்த்துக்கு பஃப் ஸ்லீவ் போட்டால் கை ரொம்ப பெருசாக தெரியுது அந்த மாதிரி வந்து தோணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்லீவ் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு பஃப் ஸ்லீவ் மாதிரி இருக்கும், டபுள் கலர்லேயும் இருக்கும், ஆனால் ரொம்ப தூக்காது. ஸோ இதை வந்து ஸ்டிச் பண்ணது எங்களோட டெய்லரிங் ஸ்டூடெண்ட் ஜனனி. அவங்க வந்து ஒரு beginner, so basic to advance tailoring class எடுத்து கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ என்னோடய ஃபேஸ் வேண்டாங்க, நீங்களே என்னோடய டிசைன்லாம் காட்டிடுங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்களோட ப்ளவுஸ் எல்லாமே நானே உங்களுக்காக காட்டிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குல்ல பஃப் ஸ்லீவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பிரின்ஸ் கட்டில் வந்து பைப்பிங் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து அவங்க ஒரு டூ மந்த்ஸ் கிளாஸில் கம்ப்ளீட் பண்ண ப்ளவுசஸ். அதில் வந்து செலக்டிவாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது இல்லாமல் அவங்க இன்னும் பேசிக்கில் நிறைய தைச்சிருப்பாங்க, without lining, lining, cross cut இதெல்லாமே நல்லா இருக்குல்ல. ஸ்கேலப் டிசைனில் டபுள் கலர் பேட்ச் ஒர்க்கு, ஸ்லீவ்லேயும் வந்து டபுள் கலர் கொடுத்துட்டு ஸ்கேலப் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைடு வந்து லோட்டஸ். ஸோ இப்போ ரொம்ப நிறைய பேருக்கு பிடிக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த லோட்டஸ் டிசைன். எல்லாருமே ஸ்டிச் பண்ணுறாங்க. அதில் பைப்பிங் வச்சுட்டு டிசைன் பண்ணிவிட்டு கைவுக்குமே வந்து தனியாக ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்து பீட் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக தைச்சிருக்காங்கல்ல. பிரின்ஸ் கட்டில் close neck, netted blouse and சைடில் வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு சிலபஸ்மே நாங்கள் வந்து கவர் பண்ணுறோம். அண்ட் இது செம்மையாக இருக்கே பார்க்குறதுக்கு. மேபி அந்த கிளாத்னால நினைக்கிறேன் டிசைன் சிம்பிளாக நீட்டாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. பபிள், நம்ம ஸ்பாஞ்ச் பபிள்ஸ் வருது இல்லை, அதை வச்சுட்டு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபேன்சியான டிசைன். ஜனனி ரொம்ப நல்லா தைச்சிருக்கீங்க. ஸோ ஜனனியோட இந்த ப்ளவுஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஸ்டூடெண்ட் இவ்வளோ அழகாக தைக்கும் போது எங்களுக்கு அதை விட வேறு சந்தோஷம் வேறு என்ன இருக்குது. எங்களோட கான்செப்டே என்னென்னா, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்தால் போதும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அவங்க இங்கேருந்து எவ்வளோ நாலேஜோட போகிறாங்க, அவங்க ஃப்யூச்சரில் போயிட்டு இங்கே கற்றுக்கிட்டதை வச்சு எப்படி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கங்கிற வரைக்கும் நாங்கள் யோசிக்கிறோம். அதனால தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிளாஸ்லேயே இவ்வளோ அட்வான்ஸாக சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இவ்வளோ ஃபினிஷிங்காகவும் அவங்கள தைக்க வைக்கிறோம். சரி, ஏதோ ஒன்று தைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, அவங்க தப்பே பண்ணால் கூட அது வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு, இல்லை இது வந்து இப்படி பண்ணாதீங்க, இது வந்து நீட்டாக ஒர்க் பண்ணுங்க அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் எவ்வளோ நீட் ஃபினிஷிங் பாருங்கள். ஃப்ரண்ட்டு ஜிப் கொடுத்துருக்காங்க, ஜிப் வச்சுட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்லீவ்லேயும் வந்து ஒரு நெட்டு கிளாத் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஸ்டிச்சிங்கில் ஒரு டூ மந்த்ஸில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு பேசிக் டு அட்வான்ஸ் லெவலில் லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ செப்டம்பர் பேட்ச்க்கான அட்மிஷன் முடிஞ்சிருச்சு. அக்டோபர் வந்து பேட்ச் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு அட்மிஷன் போயிட்டுருக்கு. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.